ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். அப்பாவோட அருளாசி நம்ம எல்லாருக்கும் கிடச்சி நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அப்பாவோட பாதத்தில் நாம் சரணாகதி அடையணும். இன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு நம்முடைய பிரார்த்தனையை தொடங்கலாம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்குறாரு. இந்த சாய் சகோதரர் மட்டுமல்ல, இது மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற விஷயம் எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆனால் இவர் சொன்ன விஷயந்தான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சாயனா, நான் பாபாவை கும்பிட்றேன், எனக்கு நிறைய கஷ்டம் வந்துக்கினே இருக்குது சாயனா, எனக்கு பயமாக இருக்குது, பாபாவை கும்பிடலாமா வேணாவா? நான் பாபாவை கும்பிட்றேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், கஷ்டம் வந்துக்கினே இருக்குது, நான் இதுலேருந்து மீண்டு வெளியே வருவேனான்னு பயமாக இருக்குது, நான் பாபாவை கும்பிடலாமா வேணாவா அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் அவர் கேட்ட கேள்வி. இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த கேள்வி நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் இந்த பதில் இப்படி ஒரு பேச்சு வந்துக்கினே இருக்கு. நிறைய பேர் பாபாவை கும்பிட்டா நமக்கு கஷ்டம் வரும், நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு பாபாவை கும்பிட்டா நமக்கு கஷ்டம் வரும், இப்படி நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்கள் என்கிட்ட கேட்காம கூட இருக்கலாம். அவர் அதோட விட்டு இருந்தால் கூட பரவாயில்ல சாய்ராம், அந்த வார்த்தையோட விட்டு இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. அந்த வார்த்தையை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ கஷ்டம், பாபா எவ்வளோ உழுந்து உழுந்து கும்பிட்றீங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துடுச்சு, நீங்கள் பாபாவை கும்பிடாமல் இருந்தீங்கன்னா இந்த கஷ்டம்லாம் வந்திருக்குமா? அவர் சொன்ன விஷயம் பல பேருக்கு புரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. இந்த விஷயத்தையும் சொன்னார் அவர். நீங்கள் பாபாவை கும்பிட்றதுனால உங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கா, வந்திருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. உண்மையிலே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் கூட ஒரு யோசனை வருமா? ஒரு கடவுளை கும்பிடும் போது ஏன் கஷ்டம் வருது, இல்லை குருவை கும்பிடும் போது ஏன் கஷ்டம் வரும், கஷ்டம் வருமா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரல. அவருக்கு ஒரே ஒரு உதாரணம் தான் சொன்னேன். இது அவருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமான உதாரணம். சமீபத்தில் நான் ஒரு பையன், நான் நிறைய யூடியூப் பார்க்க மாட்டேன். சமீபத்தில் ஒரு பையன் ஒரு பைக் ஆக்சிடென்டில் இறந்துட்டார். அவர் யூடியூபர். என் பொண்ணு கூட அவரை பார்ப்பார், ஏன்னா அவ்வளோ காமெடி பண்ணுவானாம். பைக்கில் போகும்போது இறந்துட்டார். அதேமாரி ஒரு லேடி, அவங்க வந்து கணவனை அதேமாதிரி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவங்க பேர் சுமதி உதயான்னு ஒரு அபிஷியல். அவங்க கணவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நேற்று ஒருத்தர் யூடியூபர் பைக் ரைடில் போகிறவர் அதே பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். நான் அவர்கிட்ட இந்த கேள்வி தான் கேட்டேன். நான் பாபாவை கும்பிட்டேன், எனக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாரு.
இவங்கெல்லாம் பாபாவை கும்பிடலையே. அதாவது நான் இது கண்ணுக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நான் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நான் தெரியாத டெய்லி பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அப்போ அவங்களாம் பாபாவை கும்பிட்றதுனா பாபாவை கும்பிட்டவங்களா? அவங்களாம் இந்த விபத்தில் இறந்து போகிறாங்க, அதெல்லாம் பாபாவை கும்பிட்டவங்களா? பாபாவை கும்பிட்டாதான் பெரிய கஷ்டம் வருமா? எவ்வளோ ஒரு மூடத்தனமான நம்பிக்கை எல்லாருக்கும். கடவுள் எப்பயுமே சாய்ராம் நம்ம கஷ்டத்தை தரமாட்டார். இந்த திருவண்ணாமலைக்கு போகிறீங்க, சிவன் கும்பிட்றீங்க, கிரிவலம் போகிறாங்க, எல்லாரும் சந்தோஷமாக போகிறாங்க. இப்போ பழனிக்கு போகிறீங்க, இப்போ திருச்செந்தூர் போகிறீங்க, இப்போ ஓம் சக்தி மாலை போட்டுன்னு போகிறாங்க. இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக மாலை போட்டுக்கின்னு ரொம்ப ஆரோக்கியமாக உடம்பு, அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போகிறாங்களா? எந்த கஷ்டமே இல்லாமல் போகிறாங்களா? போய் கேட்டு பாருங்கள், தெரியும். கேட்டு பார்க்கும்போது தான் தெரியும். எல்லார் வீட்லேயும் எல்லா பிரச்சனைகளும் ஓடிக்கினே தான் சார் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத மனிதனே இருக்காது. பாபாவை நான் கும்பிடலைன்னா நான் வந்தால் கஷ்டத்துக்கு நான் உங்களோட பேசியிருக்க முடியாது. கண்டிப்பாக நான் பேசியிருப்பேன். என் சமாதி பேசியிருக்கும். பாபா சொல்கிற மாதிரி என் சமாதி தான் பேசியிருக்கும். உண்மையிலே சமாதி தான் பேசியிருக்கும் உங்கள் கூட. பாபாவை கும்பிட்டதுனால தான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இந்த பூமியில் நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக இங்கே இருக்கிறோம், நம்மளுடைய ஜென்மம் எதுக்கு, இந்த பிறவி நமக்கு எதுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார், துன்பம் இன்பம் இது ரெண்டுத்தையும் சமமாக எடுத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கடவுள் கொடுக்குறார். நான் பாபாவை கும்பிட்டதுனால தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி நின்று இவ்வளோ தைரியமாக பேசின்னு இருக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், நான் பாபாவை கும்பிட்டு இல்லைன்னா என்னுடைய சமாதி பேசியிருக்கும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனக்கு நம்பிக்கையை கொடுத்தார், வாழ்க்கைனா என்னன்னு சொல்லி கொடுத்தார், வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லி கொடுத்தார், வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்லி கொடுத்தார். நீ எதுக்காக பிறந்திருக்கிற, உன் மனைவி எதற்காக பிறந்திருக்கிறார்கள், உன் பிள்ளை எதற்காக பிறந்திருக்கிறாங்க, உங்கள் மகன் எதற்காக பிறந்திருக்கிறார், அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பாபா தெளிவாக சொல்லி கொடுத்தார். உன்னுடைய பிறப்பு வேற, உன்னுடைய பிறப்பே வேற, இதையெல்லாம் சத்குரு எனக்கு உணர்த்தினார். நான் பாபாவை கும்பிட்டதுனால்தான் அந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கினேன். கடவுள் எப்பயுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் சார், கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். உண்மையிலே சொல்கிறேன், கஷ்டமே இல்லை, நன்மைகளை கொடுப்பார். ஆனால் அந்த கஷ்டத்தை நீங்கள் தாங்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுத்துட்டா போதும், அந்த கஷ்டம் ஒரு கஷ்டமே இருக்காது. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்கள் யார் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்தால் அவர்கள் வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கும், அவங்க சூழ்நிலையே மாறி இருக்கும். ஆனால் கடவுள் என்னை ஆசீர்வதித்து, உன்னுடைய பிறவி இது அல்ல, உன்னால் பல பேர் என்னால் இல்லை, அவரால். அவர் இயக்கும் ஒரு கருவியாக என்னை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு நம்ம ஸ்ரீ துவாரகமா ஆலயத்தில் நான் நின்று பேசுகிறேன்னா அதுக்கு எனக்கு உயிர் கொடுத்தவர், எனக்கு தைரியத்தை கொடுத்தவர், எனக்கு நம்பிக்கையை கொடுத்தவர். இதை விட பெரிய கஷ்டம் வந்தாலும் வாழ்ந்துதான் பார்க்க வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை கொடுத்தவர் சத்குரு தான். எனவே கஷ்டங்கள் வரும். எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் பாபாவுக்கு வராத கஷ்டமா? இல்லை ஸ்ரீராமருக்கு வராத கஷ்டமா? இல்லை கிருஷ்ணருக்கு வராத கஷ்டமா? முருகருக்கு வராத கஷ்டமா? ஹரிச்சந்திரனுக்கு வராத கஷ்டமா? சொல்லினே போகலாம்ல. பல குருமார்கள் கஷ்டப்படாமல் வந்துட்டாங்க, அப்படியே அவங்க சொகுசாக வந்து உக்காந்துட்டாங்க. கஷ்டங்கள் பட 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 தான் நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். வைரங்கள் பட்டையை தீட்ட தீட்டத்தான் அந்த வைரத்திற்கு மதிப்பு அதிகம். உடனே சொல்லுவாங்க, சாய்ராம் இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் நீங்கள் பெரிய ஆளாக என்ன ஆக போகிறீங்கன்னாங்க. நான் பெரிய ஆளாக ஆகணும்னு நினைக்கவே இல்லை. உண்மையிலே சொல்கிறேன், நான் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கவே இல்லை. இந்த பிறவி எனக்கு எதற்கு கொடுத்திருக்கிறார்? நான் யார்? என் ஆத்மா யார்? இந்த ஆத்மாவால் என்ன நடக்கிறது? அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சராசரி மனிதனாக இல்லாமல் என் வாழ்க்கையை மாற்றி காட்டியவர் சத்குரு. நீங்கள் எல்லாருமே அந்த இன்னும் சராசரி வாழ்க்கையில் உழன்று கொண்டிருப்பீங்க. ஆனால் என்னை அப்படி மாற்றிட்டார் பாபா. பாபாவை கும்பிட்டதுனால நான் யார் என்று உணர்ந்து கொண்டேன். இந்த பிறவி எனக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொண்டேன். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சு கொண்டாலும் உங்கள் வாழ்க்கையை மேம்படும். உண்மையிலே சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை மேம்படும். சந்தோஷம் வந்தாலும் அதை மௌனமாக ஏற்றுக்கொள்வீர்கள். கஷ்டங்கள் வந்தாலும் அதை மௌனமாக ஏற்றுக்கொள்வீர்கள். எல்லாமே இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாம் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மன அமைதியோடு வாழக்கூடிய சூழ்நிலையை கடவுள் நமக்கு கொடுப்பார். எனவே பாபாவை கும்பிட்டாதான் துன்பம் வரும் இல்லை சாய்ராம். இப்படி நினைக்கிறவங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் துன்பம் வரதான் செய்யும். உண்மையிலே சொல்கிறேன், எந்த கடவுளை கும்பிட்டாலும் அவர்கள் துன்பத்தில் உழன்று கொண்டு தான் இருப்பார்கள். காரணம், நான் யார் என்பதை உணராமல் அவர்கள் காலம் ஃபுல்லாவும் கஷ்டத்தில் கஷ்டம். ஏன்னா நாம் கேட்குறது கொடுப்பாங்க கடவுள், அது பத்தாது. அடுத்தது கேட்போம், அதுவும் பத்தாது, பத்தாது பத்தாது பத்தாது. இந்த மனம் அலைந்து கொண்டே இருக்க இருக்க வாழ்க்கை துன்பத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கும். ஆசை, நம்ம ஆசையை அளவிட முடியாது. நாம் ஆசை பட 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 நம்மளுடைய வாழ்க்கையில துன்பங்கள் அதிகமாக வந்து கொண்டே தான் இருக்கும். ஆசையை கட்டுப்படுத்துவதற்கு நம் சத்குரு மிகப்பெரிய வழியை சொல்லிக் கொடுப்பார். உன் மனம் ஆனந்தமாக இருப்பதற்கு சத்குரு மிகப்பெரிய வழியை சொல்லிக் கொடுப்பார். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இவரோடு பயணிக்கலாம். இல்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து அந்த ஆசைகளையும் மற்றவர்கள் மீது அன்பை செலுத்தி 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 கடைசி வரைக்கும் நீங்கள் துன்பத்தில் தான் உழண்டு போய் சேர வேண்டியதுதான் சார். இதுதான் உண்மை. எனவே கடவுள் பாபாவை கும்பிட்டா எந்த கஷ்டமும் வராது. உண்மையிலே சொல்கிறேன், எந்த கஷ்டமும் வராது, 100% சொல்கிறேன். எனவே சந்தோஷமாக பாபாவை கும்பிடுங்கள். பாபா இல்லை, எந்த தெய்வமும் நமக்கு கஷ்டத்தை தரமாட்டாங்க. அதை உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேம்படும். நீங்கள் யார் என்பதை பாபா உணர்த்துவார், நான் யார் என்பதை பாபா உணர்த்துவார். இதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகம் முழுவதும் ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு மாறி இந்த உலகம் மிகப்பெரிய அமைதியான சூழ்நிலை உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.